தமிழ்த்துகள் வழங்கும் ஜவஹர்லால் நேரு தமிழ் katturai. முன்னுரை. தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற குறளுக்கு இலக்கணமாக தோன்றிய பெருமகனார் நேரு ஆவார். இந்தியாவின் முதல் பிரதமர் என்ற பெருமைக்குரியவர் ஜவஹர்லால் நேரு. அவரின் பிறந்த நாள் குழந்தைகள் நாளாக கொண்டாடப்படுகிறது. நேரு குறித்து இக்கட்டுரையில் காண்போம். பிறப்பு. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலகாபாத் நகரில் 1889ஆம் ஆண்டு நவம்பர் 14 அன்று பிறந்தார் ஜவஹர்லால் நேரு. இவருடைய அப்பா மோதிலால் நேரு, அம்மா ஸ்வரூப ராணி. மிக வசதியான குடும்பம் என்பதால் வீட்டிலேயே நேரு கல்வி பயில ஏற்பாடு செய்திருந்தார் மோதிலால். ஆனந்த பவன் மாளிகையில் தங்கைகள் விஜயலட்சுமி, கிருஷ்ணாவுடன் வளர்ந்தார் நேரு. கல்வி. 15 வயதில் இங்கிலாந்தில் உள்ள ஹாரோவில் பள்ளி படிப்புக்காக சென்றார். பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்தார். 1907ஆம் ஆண்டு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நுழைவுத் தேர்வு எழுதி டிரினிட்டி கல்லூரியில் சேர்ந்து இயற்கை அறிவியல் படித்தார். பின்னர் அப்பாவின் விருப்பத்துக்கு ஏற்ப சட்டம் பயின்றார்.
விடுதலை போராட்டத்தில் நேரு சட்டப் பணிகள் செய்வதற்காக இந்தியா திரும்பினார். 1916ஆம் ஆண்டு லக்னோவில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்துக்கு மோதிலாலுடன் சென்று காந்தியை சந்தித்தார். 1916ஆம் ஆண்டு கமலா கவுலை திருமணம் செய்து கொண்டார் நேரு. அடுத்த ஆண்டு மகள் இந்திரா பிரியதர்ஷினி பிறந்தார். 1919 ஏப்ரல் 13 அன்று நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக்கில் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் இந்திய விடுதலை போராட்டத்தில் நேரு தீவிரமாக பங்கேற்க காரணமாக அமைந்தன. சிறையில் நேரு. 1920ஆம் ஆண்டு மிக பெரிய அளவில் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் முதல் முறை பங்கேற்றார் நேரு. இதற்காக தேச துரோக குற்றச்சாட்டில் 1921ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு முதல் முறை சிறைக்குச் சென்றார். காந்தியின் நம்பிக்கைக்கு உரியவராக மாறினார். காங்கிரஸ் கட்சியில் செல்வாக்கு பெற்ற தலைவராக திகழ்ந்தார். விடுதலை போராட்ட காலத்தில் சுமார் 9 ஆண்டுகளை 3259 நாட்கள் சிறையில் கழித்திருக்கிறார். கடிதங்கள். நேருவின் மகள் இந்திரா 10 வயதில் விடுதியில் தங்கி படித்தபோது அவருக்கு 30 கடிதங்களை நேரு எழுதினார். இயற்கை, வரலாறு, உலக நாகரிகங்கள் குறித்து எழுதப்பட்ட இந்த கடிதங்கள் 1929ஆம் ஆண்டு தந்தை மகளுக்கு எழுதிய கடிதங்கள் என்ற பெயரில் புத்தகமாக வெளிவந்தது. உலகப் புகழ் பெற்றது. 1930 முதல் 1933 வரை சிறையில் இருந்தபோது இந்திராவுக்கு உலக வரலாறு குறித்து 196 கடிதங்களை எழுதினார். இது புத்தகமாக வெளிவந்து புகழ்பெற்றது. சுயசரிதை போன்ற புத்தகங்களையும் எழுதியுள்ளார்.
முதல் பிரதமர். 1947ஆம் ஆண்டு விடுதலை இந்தியாவின் முதல் பிரதமராக நேரு பதவியேற்றுக் கொண்டார். விவசாயத்தையும் தொழிற்துறையையும் முன்னேற்றும் விதத்தில் ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்தார். மதச்சார்பின்மை, மத நல்லிணக்கத்தை ஆதரித்தார். குழந்தைகள், இளைஞர்களின் கல்வியை மேம்படுத்துவதில்தான் இந்தியாவின் எதிர்காலம் இருக்கிறது என்று நம்பினார். நேரு உருவாக்கியவை. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பது போல தொடர்ந்து கடமையாற்றினார் நேரு. அனைத்திந்திய மருத்துவ அறிவியல் கழகம், இந்திய தொழில்நுட்பக் கழகங்கள், இந்திய மேலாண்மை கழகங்கள், தேசிய தொழில்நுட்பக் கழகங்கள் உட்பட ஏராளமான உயர்கல்வி நிறுவனங்களை ஆரம்பித்தார். நற்பெயர் பெற்ற நேரு அண்டை நாடுகளுடன் நல்லுறவை ஏற்படுத்தும் விதத்தில் பஞ்சசீல கொள்கை, அணி சாரா இயக்கம் போன்றவற்றை உருவாக்கினார். இதனால் நேருவுக்கு உலக நாடுகள் மத்தியில் நல்ல பெயர் கிடைத்தது. குழந்தைகளுக்கு பாலும் மதிய உணவும் அளிக்கும் திட்டத்தை உருவாக்கினார். கட்டாய தொடக்க கல்வி தரப்பட வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் பள்ளிகளை உருவாக்கினார். நேரு மாமா. குழந்தைகள் நேருவின் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்ததால் நேரு மாமா என்று அழைத்தனர். நேருவின் பிறந்த நாள் இந்தியாவில் குழந்தைகள் நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆசியதோதி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அம்பேத்கர் உருவாக்கினார். அதை சட்டபூர்வமாக கையெழுத்திட்டு அமல்படுத்தினார் நேரு. ஆசியாவில் செல்வாக்கு மிகுந்த தலைவராக இருந்தார் நேரு. ஆசியாவின் தோதி, நவீன இந்தியாவின் சிற்பி, மனிதருள் மாணிக்கம் என்றெல்லாம் அழைக்கப்பட்டார்.
முடிவுரை. அரசியல்வாதி, பிரதமர், ராஜதந்திரி, அறிஞர், எழுத்தாளர் என பன்முகத்தன்மை கொண்ட நேரு 1964ஆம் ஆண்டு மே 27 அன்று உடல் நலம் குன்றி காலமானார். அவரின் இறுதி ஊர்வலத்தில் 15 லட்சம் பேர் பங்கேற்றார்கள். அவர் புகழ் இன்றும் இந்தியாவில் பரவிக் கிடக்கிறது. நன்றி.